Kovai K M C H மருத்துவமனை சார்பில் காளப்பட்டி பகுதியில் உள்ள வீரியம்பாளையத்தில் ரூபாய் இரண்டு கோடியே பதினெட்டு லட்சம் மதிப்பில் புதிய மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி கட்டிடம் திறந்து வைக்கப்பட்டது. சமூக பொறுப்பு திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டுள்ள இந்த பள்ளி ஏழு வகுப்பறைகள் மற்றும் மாணவ மாணவிகளுக்கான தனி கழிவறைகள் உள்ளிட்ட சிறந்த வசதிகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது. புதிய மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி கட்டிடத்தை கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் கணபதி பி ராஜ்குமார் அவர்கள் திறந்து வைத்தார். உடன் மேயர் க. ரங்கநாயகி ராமச்சந்திரன், மாநகராட்சி ஆணையாளர் மா. சிவகுரு பிரபாகரன், துணை மேயர் ரா. வெற்றிச்செல்வன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டார். K M C H தலைவர் டாக்டர் நல்லாஜி பழனிசாமி, துணைத் தலைவர் டாக்டர் தவமணி பழனிசாமி மற்றும் செயல் இயக்குநர் டாக்டர் அருண் பழனிசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் உரையாற்ற டாக்டர் நல்லாஜி பழனிசாமி கல்வி மற்றும் சமூக முன்னேற்றத்திற்கான K M C H தொடர்ந்து பல்வேறு சமூக பணிகள் செய்து வருவதாகவும், இவரை தொடர்ந்து டாக்டர் அருண் பழனிசாமி மாணவர்கள் இந்த வசதிகளை சிறப்பாக பயன்படுத்தி முன்னேற வேண்டும் என்றும் கூறினார்.